காசி தலத்துக்கு செல்றதுக்கு முன்னாடி ரிஷியூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கைலாசநாதர் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு தான் காசிக்கு செல்லணும். அதே மாதிரி உடல் மூப்பு காரணமாகவோ அல்லது நோய்வாய்ப்பட்டு நம்மளால் வந்து காசிக்கு செல்ல முடியவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் ரிஷியூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கைலாசநாதர் ஆலயத்தை வந்து தரிசனம் செய்யும் பொழுது காசி தலத்திற்கு சென்று வழிபாடு செய்த பலன் வந்து நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். தெரிந்தோ தெரியாமலோ கோபம் காரணமாக அடுத்தவரை வந்து சபித்தவர்கள் அந்த சபித்ததால் ஏற்படக்கூடிய பாவங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக ரிஷியூரில் அருள்பாலிக்கக்கூடிய இந்த கைலாசநாதர் ஆலயம் வந்து காணப்படுது. லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு, இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி ரிஷியூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய நீடாமங்கலம் அப்படிங்கிற ஊர்லேருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் சிறிது தூரம் பயணம் செய்தோம் அப்படின்னா இடதுபுறம் வந்து ரிஷியூர் அப்படின்னு சொல்லி ஒரு கைகாட்டி வரும். அந்த கைகாட்டி காட்டக்கூடிய பகுதியில் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ரிஷியூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கைலாசநாதர் ஆலயத்தை எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஸ்வநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ணிடலாம். விஸ்வநாத மகரிஷி வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் விஸ்வநாத மகரிஷி வந்து இந்த தலத்தில் வந்து எழுந்து அருள் புரிகிறது ஒரு தனி சிறப்பு. காசி தலத்துக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த தலத்தில் வந்து தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லா வரலாறையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதரை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வந்து பிறருக்கு வந்து ஏதாவது சாபங்கள் வழங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த சாபங்கள் வழங்கியதால் ஏற்படக்கூடிய பாவங்கள் அனைத்து நீங்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும்னு விநாயகரை வேண்டிக்கிறோம். அடுத்ததாக பாலமுருகன் வந்து அருள் பாலிக்கிறாரு. பாலமுருகனை தரிசனம் பண்ணிக்கிறோம். பாலமுருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா விஸ்வநாத மகரிஷி வழிபாடு செய்த கைலாசநாதரை வந்து தரிசனம் பண்ணிடுறோம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கைலாசநாதர்.
கைலாசநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து கூறப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நடப்பு கலியுகத்தில் கோபம், ஏமாற்றம், வருத்தம், பலத்த நஷ்டம், நோயின் கடுமை, வறுமை, பணம் இல்லாமை, மனக்குமுறல், தன் சொல் ஏலாமை போன்ற காரணங்களால் பிறரை சபிப்போர் கலியுகத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. தெரிந்தோ தெரியாமலோ கோபம் காரணமாக அடுத்தவரை வந்து சபித்தவர்கள் அந்த சபித்ததால் ஏற்படக்கூடிய பாவங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக ரிஷியூரில் அருள்பாலிக்கக்கூடிய இந்த கைலாசநாதர் ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ வந்து மூலவரை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்கள்லாம் வலம் வந்துட்டு இருக்கோம். பிரகாரங்களை வலம் வரும்போது வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா பிச்சாடார் வந்து அருள்பாலிக்கிறாரு. பிச்சாடாரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் வந்து காசி தலத்துக்கு செல்றதுக்கு முன்னாடி ரிஷியூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கைலாசநாதர் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு தான் காசிக்கு செல்லணும். அதே மாதிரி உடல் மூப்பு காரணமாகவோ அல்லது நோய்வாய்ப்பட்டு நம்மளால் வந்து காசிக்கு செல்ல முடியவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் ரிஷியூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கைலாசநாதர் ஆலயத்தை வந்து தரிசனம் செய்யும் பொழுது காசி தலத்திற்கு சென்று வழிபாடு செய்த பலன் வந்து நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஊர்த்தவ தாண்டவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஊர்த்தவ தாண்டவர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஒரு மகா சிவராத்திரி நாளில் பல்லாயிரக்கணக்கான மகரிஷிகளுக்கு சிவாகமத்தை விஸ்வநாத மகரிஷி போதித்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து ரிஷியூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது அடுத்ததாக விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நர்த்தன விநாயகரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். விஸ்வநாத மகரிஷி பார்த்தோம் அப்படின்னா இந்த தலம் அதே மாதிரி கண்டியூருக்கு அருகில் இருக்கக்கூடிய கல்யாணபுரம் அப்படிங்கிற தலத்திலேயே வந்து தங்கியிருந்திருக்காரு. இந்த இடத்துல வந்து குலோத்துங்க சக்கரவர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. குலோத்துங்க சக்கரவர்த்தி காலத்தில் வந்து இந்த தலமானது கட்டப்பட்டிருக்கு. குலோத்துங்க சக்கரவர்த்தியை தரிசனம் செய்து வந்த பிறகு தட்சிணாமூர்த்தி தன்னோட நான்கு சீடர்களோட அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவர் வியாழக்கிழமையில வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிறப்பு. தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. கன்னிமூல கணபதி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மகா கணபதி மகா கணபதி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். மகா கணபதியை தரிசனம் செய்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா விஸ்வாமித்ர மகரிஷி வந்து அருள் பாலிக்கிறாரு. விஸ்வாமித்ர மகரிஷி இந்த தலத்தில் வந்து பூஜை செய்ததுனால இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விஸ்வாமித்ர மகரிஷி வந்து அருள் பாலிக்கிறாரு. எங்கெல்லாம் வந்து காசி விஸ்வநாதரோட ஆலயங்கள் வந்து பிரதிஷ்டை செய்யப்படுதோ, காசி விஸ்வநாதரை பற்றி எங்கெல்லாம் வந்து பேசப்படுறதோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சூட்சம வடியில் வந்து விஸ்வாமித்ர மகரிஷி வந்து அருள் பாலிப்பார். எப்படி வந்து ஆஞ்சநேயர் வந்து ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு சொன்னாலோ, ராம் ராம்னு சொன்னாலோ, ராமரை பற்றி பேசினாலோ அந்த இடத்துல வந்து சூட்சமமான வடிவில் ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறாரோ அதே மாதிரி காசி விஸ்வநாதர் அப்படிங்கிற பேரை சொன்னோம் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து விஸ்வாமித்ர மகரிஷி வந்து அருள் பாலிப்பார். காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோடனே காசி விசாலாட்சி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. காசி விசாலாட்சி அன்னை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. காசி விசாலாட்சி அன்னை தரிசனம் செய்த பிறகு அடுத்ததாக வள்ளி தெய்வானை சமேதராய் முருகப்பெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு.
முருகப்பெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை செவ்வாய்க்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்து நீங்கும். மேலும் முருகபெருமானுக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாரு. லிங்கோத்பவர் மூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாரு. மகாவிஷ்ணு முருகபெருமானும் நேருக்கு நேர் இருக்காங்க அப்படின்னா அந்த தலத்தில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் அந்த திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். அடுத்ததாக ஐயனார் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஐயனாரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஐயனாரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து காளி எண்ணெய் வந்து அருள் பாலிக்கிறாங்க. காளி எண்ணெய் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சத்ரு உபாதையால் பாதிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காளி எண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். அடுத்ததாக சரஸ்வதி அன்னை தனி சன்னதியில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சரஸ்வதி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகளை வந்து சிறந்து வழங்கலாம். சரஸ்வதி அன்னையை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். எங்கெல்லாம் வந்து விஸ்வநாதரோட புகழ் வந்து பேசப்படுதோ, விஸ்வநாதர் அப்படின்னு சொன்னாலே விஸ்வநாத மகரிஷி வந்து அந்த இடத்துல வந்து இருப்பார். அதனால் வந்து காசி விஸ்வநாதர் ஆலயம் அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் வந்து நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணுறோமோ அந்த ஆலயத்தை பிரதிஷ்டை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஸ்வநாத மகரிஷியை வழிபாடு செய்த பிறகு காசி விஸ்வநாதர் ஆலயத்தை நாம் வந்து பிரதிஷ்டை செய்யலாம். அடுத்ததாக காயத்ரி தபசு அன்னை வந்து காணப்படுறாங்க. காயத்ரி தபசு வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஒற்றை காலில் நின்று காயத்ரி அன்னை தபசு செய்யக்கூடிய அமைப்பில் வந்து இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. காயத்ரி தபசு அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா துர்க்கை அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த துர்க்கை அன்னையை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கை அன்னையை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். துர்க்கை அன்னையை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வளரும். இந்த இடத்துல இருந்து இந்த ஆலயத்தோட விமானங்கள் அனைத்தையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விமானங்கள்லாம் தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நாக தேவதை வந்து அருள் பாலிக்கிறாங்க. ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நாக தேவதைகளுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அர்த்தநாரீஸ்வரரை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக வீரபத்ரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. வீரபத்ரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். வீரபத்ரர் வந்து தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பில்லி சூனியம் செய்வினை போன்ற பிரச்சனைகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். வீரபத்ரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கர்ப்பகவல்லியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கர்ப்பகாம்பாள்.
கற்பக விருட்ச மரத்தை போன்று கேட்டதை வந்து கேட்டபடியே வந்து வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து அன்னை வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து திருமண தடை நீங்கப்பட்டவங்க வந்து எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்காங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அன்னையை வழிபாடு செய்து குழந்தை பாக்கியம் வந்து பெற்றிருக்காங்க. பக்தர்களான நமக்கு வந்து வேண்டியதை வந்து கற்ப விருட்சம் போன்று வழங்கக்கூடிய கற்பகாம்பாள் அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பைரவருக்கு அருகிலே பார்த்தோம் அப்படின்னா சூரியன் மற்றும் சந்திரன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நாகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ரிஷியூரில் அருள் பாலிக்கக்கூடிய காசி தலத்துக்கு இணையான காசி தலத்திற்கு செல்றதுக்கு முன்னாடி அவசியம் தரிசனம் செய்ய வேண்டிய ரிஷியூர் கைலாசநாதர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த தலத்தில் வந்து விஸ்வாமித்ர மகரிஷி வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.